மாவட்டத்தின் பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு இங்கே அறிவுரை வழங்க வருகின்றிருக்கும் என் விசார் அவர்களையும்.
இப்போது உணவு கொடுக்க வேண்டும் என்றால் 4, 4.75 கழக தோழர்கள் சுருக்கமாக உரையாற்றி இந்த நிகழ்வை இப்போது நம்முடைய தொடங்க உள்ளது. நம்முடைய பேச வருபவர்கள் ஒரு நிமிடத்தில் தயவு செஞ்சு உணவு கொடுக்க வேண்டும் என்றால் 4, 4.75 கழக தோழர்கள் சுருக்கமாக உரையாற்றி இந்த நிகழ்வை இப்போது நம்முடைய தொடங்க உள்ளது. நம்முடைய பேச வருபவர்கள் ஒரு நிமிடத்தில் தயவு செஞ்சு உணவு கொடுக்க வேண்டும் என்றால் 4, 4.75 கழக தோழர்கள் சுருக்கமாக உரையாற்றி இந்த நிகழ்வை இளங்குமரன் அவர்களே, அருமை அண்ணன் தென்னலூர் பழனியப்பன் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் வை விஜயகுமார், அண்ணாதுரை, முருகேசன், முகமது ரிசா உள்ளிட்ட பேரூர் கழக செயலாளர்களே, ஒன்றிய பெருந்தலைவர், மேடையில் உள்ள நாங்கள் எல்லாம் இன்றைக்கு மேடையில் மாவட்ட செயலாளராக, எம்பியாக, எம்எல்ஏவாக, நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர்களாக இருக்கிறோம் என்றால் அத்தனைக்கும் ஒட்டுமொத்த காரணம் நீங்கள் மட்டும்தான் என்பதை உழைத்து கொண்டுள்ள கழகத்தின் உங்கள் கால் பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நானும் அமைச்சரும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பாக 9 வருஷம் ஆச்சு நியமிக்கப்பட்டு மாவட்ட கழக பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட பின்னால் நம்முடைய மாவட்டத்தில் எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் விஜயபாஸ்கர் வீட்டுக்கே சென்று மறியல் செய்த அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட நம்முடைய கழக உடன்பிறப்புகள் நள்ளிரவு 12 மணி வரை எங்களை விட்டு போகவில்லை. அதை போல் நம்முடைய கவர்னருக்கு கருப்பு கொடி காட்டிய போதும் அமைச்சர் அவர்களையும் மாவட்ட செயலாளரையும் முன்னோடிகளையும் விடாவிட்டால் எங்களை நாங்களே ரிமாண்ட் ஆகிறோம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் இருந்ததுனால 1000க்கு மேற்பட்டவர்களை ரிமாண்டு பண்ணணும்னா 1000 நிமிஷம் ஆகும். ஆக 1000 நிமிஷம்னா 2 நாள் ஆகும். ஆக நான் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு நீதிபதி சொன்னதால் அன்றைய தினம் நள்ளிரவு 2 மணிக்கு விடுதலை செய்யப்பட்டோம். கூட்டுறவு தேர்தலில் நம்முடைய அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் உயிருக்கு ஆபத்து வந்து அடிபட்டார். எனக்கு நெஞ்சில் அடி. நம்முடைய அமைச்சர் அவர்களை நெஞ்சில் கையை வைத்து காவல்துறை தள்ளி அந்த காட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக எங்க 2 பேர்த்து மேலேயும் குண்டர் சட்டம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. கடைசி வரை நின்று எங்களை விட்டால்தான் நாங்கள் போவோம் என்று சொன்னதால் அன்றைய எடப்பாடி ஆட்சி விஜயபாஸ்கர் அராஜகத்தை மீறி உங்களால் வெளியே வந்தோம். இதெல்லாம் என்னைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
தலைமைச் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, நடந்த முடிந்த தேர்தலை பற்றி மேயர்களே, சகோதரி அஞ்சு அவர்களே, சொல்லு விட்டு போச்சு. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். நடந்து முடிந்த தேர்தலிலே எப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீர்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் நம்மளுடைய இதெல்லாம் எப்படி பரவ வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இப்பொழுது நடந்து கொண்டு வருகிற இந்த ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். பொறுப்பில் இருக்கின்ற பெரியவர்களுக்கு ஒன்றை மட்டும் நான் சொல்ல கடமைப்படுகிறேன். உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட
பார்த்தீங்கன்னா நமக்கு அதிமுக வலுவிழந்து தான் இருக்கிறது. இருந்த போதும் புதிய புதிய கட்சிகள் நிறைய வருகின்றது. அது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நமது மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை வந்து முன்னிறுத்தி கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்று நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் நிறைய பேர் இங்கே குறைகள் சொன்னாங்க. எந்த கட்சியிலுமே குறைகள் இல்லாமல் இருப்பதில்லை. அந்த குறைகளை வந்து மாவட்ட கழக செயலாளரிடமோ மாண்பு அமைச்சரோடமோ சொல்லுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் வந்து எனது தொகுதி மக்களுக்கு அரசுக்கும் ஒரு பாலமாக இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு குறைகளை என்னால் முடிந்த அளவுக்கு நான் நிவர்த்தி செய்வேன் என்பதை இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் உதயநிதி நன்றி. நல்லா கைதட்டலாம்.
சட்டமன்ற தேர்தலிலே எப்பொழுதுமே தளபதி ஒரு இலக்கை வைத்தால் வைத்தேதான். 234 லட்சியம், 200 நிச்சயம், அதுதான் நம்முடைய இலக்கு, அதை அடைவோம். அதற்கு இந்த தொண்டர்கள் தான் காரணம், அடிப்படை காரணம். உங்களை தயார்படுத்த வேண்டும், உங்களை அதற்காக உருவாக்க வேண்டும். இந்த இயக்கத்துடைய ஆணிவேர்கள் நீங்கள் தான். தொண்டர்களை பலப்படுத்துங்கள், தொண்டர்களை தைரியப்படுத்துங்கள், தொண்டர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த இயக்கம் தொண்டர்களை நம்பி இருக்கிற இயக்கம், தலைவர்களை நம்பி இருக்கிற இயக்கம் அல்ல. எனவே இதை தொண்டர்கள் மத்தியிலே கொண்டு போய் சேருங்கள். எனவே இந்த இயக்கத்துடைய ஆணிவேர்களாகிய தொண்டர்களை வருகிற 26 தேர்தலுக்கு தயார்படுத்த இன்றைக்கு பல மனம் ஆச்சரியங்கள் அவர்களிடத்தில் இருக்கலாம். இன்றைக்கு பலருக்கு 3.5 ஆண்டு காலத்தில் எல்லாம் நடந்து விட்டது என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் சிலருக்கு நடந்திருக்கலாம், சிலருக்கு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த மனக்குறைகளை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும், அதற்கு ஒரு மேடை வேண்டும். எனவே இன்றைக்கு இங்கே மேடையை அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால் இங்கே வந்திருக்கிற பொது உறுப்பினர்களை எல்லாம் பேசவிட்டால் இன்றைக்கெல்லாம் 2-3 நாட்களுக்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியும். எனவே உங்களுடைய குறைகளை, கோரிக்கைகளை மாவட்ட கழகத்துக்கு மனுக்களாக எழுதி தாருங்கள். நிச்சயமாக அவை தலைவர் தளபதியிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படும்.